ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைக்கி ஒரு சிம்பிளான சூப்பர் ஈஸியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். prawn thokku ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துக்கு இது மட்டுமே போதும், ரொம்ப நிறைய சாதம் சாப்பிட்றலாம். கால் டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து கட் பண்ணி வச்சுருக்கிற 2 வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். வதங்குறதுக்குள்ளே நம்ம வந்து கடையிலே க்ளீன் பண்ணி தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க ப்ரானு. அதை நாமளும் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். இதெல்லாம் கடையில் க்ளீன் பண்ணி கொடுக்க மாட்டாங்க, நிறைய வேஸ்ட் இருக்கும். அதை க்ளீன் பண்ணி எடுத்துட்டோன்னா ரொம்பவே சூப்பராக நமக்கு திருப்தியாக சாப்பிட்லாம். இப்போ எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே வெங்காயமும் வதங்கிடுச்சு. இப்போ கால் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறமா 2 தக்காளியை வந்து கிரைண்ட் பண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு அப்படி வேணால் நீங்கள் அப்படி கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மசாலாவுக்கு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற ப்ரானை சேர்த்து நல்லா வேக விட்டுக்க போகிறோம். இதோட ஃப்ளேவர் என்னென்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை தாங்க. இந்த கருவேப்பிலை ஃப்ளேவரில் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் தாராளமாகவே சேர்க்கலாம். இப்போ வந்து தேவையான உப்பு சேர்த்து மூடி போட்டு வேக வச்சுக்கணும். இதுலேயே தண்ணி விடும், அதுலேயே நல்லா வெந்துடும். உங்களுக்கு கொஞ்சம் கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வேணும்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வெந்துடுச்சு, அதுவே தண்ணி விட்டு வந்திருக்கு பாருங்கள். ரொம்பவே சூப்பராக நம்மளோட prawn thokku வந்து ஈஸியாக ரெடி ஆயிரும். லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் வேக விட்டு எடுத்தோன்னா ரொம்பவே சூப்பராக அருமையான தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. prawn thokku நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.